Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம doll collections தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி Naachiyars உள்ள வந்தோடனே புதுசாக ஒரு சில doll collections இருக்குது. ஸோ இந்த doll collections நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது வாரணாசி காட்டன் கலெக்ஷன்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு Varanasi cotton saree. So overall look பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து உங்களுக்கு டார்க்கர் ஷேடு பேக்ரவுண்ட் கொடுத்து டார்க் ப்ளூவில் வந்து சாரீக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. வாரணாசி காட்டன் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. இதுக்கு ரெடிமேட் ப்ளவுஸோடு உங்களுக்கு மேட்சப் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கொல்கத்தா காட்டன் கலெக்ஷன்ஸ். இது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய கொல்கத்தா காட்டன் கலெக்ஷன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டஃப் நல்லா லைட் வெயிட்டாக இருக்கும். பார்டர் வந்து உங்களுக்கு கோல்டு ரெட்டில் கொடுத்துருக்கனால ரெட் ப்ளவுஸோட உங்களுக்கு மேட்சப் பண்ணியிருக்காங்க. க்ரீன் வித் ரெட் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். அடுத்த சாரீ இதுதான் என்னோடய ஃபேவரட் எலைட் கலெக்ஷனுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சாரீ கலர் நிறைய பேத்துக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ இந்த சாரீ ப்ளைனாக இருக்கனால நீங்கள் எந்த ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணிக்கலாம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் நார்மல் நம்ம சாஃப்ட் காட்டன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாரீ எலைட் கலெக்ஷனில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுக்கு செம்ம சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு ப்ளீட்ஸ் ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டிஃபாக அந்த டிஷ்யூ மாதிரி மொட மொடப்பாக இல்லைங்க, ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம வந்து எலைட் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ப்ளைனாக பார்டர் இல்லாமல் சாரீ ஃபுல்லாமே ப்ளைனாக வருது. ஸோ அடுத்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஃபேன்சி காட்டன் கலெக்ஷன். ரேட்டும் பாருங்கள், அஃபோர்டபுள் ரேட் தான், செவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. ஸோ ரெட் பார்டர் வரனால ரெட் ரெடிமேட் ப்ளவுஸோட அதை மேட்சப் பண்ணியிருக்காங்க. Red and green combination, green background கொடுத்து இதில் ஃப்ளாரல் டிசைன் உங்களுக்கு பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வாரணாசி காட்டன் கலெக்ஷன். ஸோ நீங்கள் வந்து ஒரு பட்டு சாரீ லுக்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் வேணும், ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுற மாதிரி வேணும்னா இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். இது கிரா க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் லைன் வரனால க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு அழகான வாரணாசி காட்டன் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் ஜரியில் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், நல்லா பளிச்சு லுக் சாரீ. இது எலைட் கலெக்ஷனுங்க. ஸோ எலைட் கலெக்ஷனாலே குவாலிட்டி ஸ்டஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த saree two thousand one seventy five. So green border கொடுத்து அதுக்கு பிங்க் பேக்ரவுண்டில் வந்து சாரீ ஃபுல்லாமே பிங்க் பேக்ரவுண்டில் ஜரி வந்துடுது. சாரீ பார்டர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீன் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து fancy cotton saree. So fancy காட்டனில் ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு. ஸோ பார்டரோட உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ரெடிமேட் ப்ளவுஸை. ஸோ ஃபர்ஸ்ட் நிற்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன், அதுக்கப்புறம் வாரணாசி காட்டன், எலைட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பொம்மைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ உள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் பொம்மைகள் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இது எல்லாமே வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஸோ லாஸ்ட்டில் இருக்கக்கூடியது கொல்கத்தா ஒர்க் சாரீ கலெக்ஷன். இதில் வந்து உங்களுக்கு சிம்பிள் ஒர்க் சாரீ வர மாதிரி, ஒர்க் வர மாதிரியான சிம்பிள் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஜரி ஷைனிங்னஸ் இருக்குது பாருங்கள். ஜரி லைன் மாதிரி உங்களுக்கு ஷைனிங் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே அழகான க்ரீனில் வந்து உங்களுக்கு அந்த சாரீ கொடுத்துருக்காங்க. ஜரி வந்து காப்பர் ஜரி வரனால காப்பர் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். So Kolkata cotton, Kolkata work சாரின்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்த பொம்மை கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் செம்மையான கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.